இப்போ நம்ம சகோதர சகோதரிகள் எதுக்கு வந்திருக்காங்கன்னா, ஒரு முக்கியமான தலைப்பை குறித்து பேச வந்திருக்காங்க. வாழ்க்கையில வந்து முன்னேறத்துக்கு வாய்ப்பு முக்கியமா இல்ல திறமை முக்கியமா, சரிங்களா? அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிஸ்டர் இவாஞ்சலின் அவங்க வந்து பேசுவாங்க.
இயேசு நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு திறமையா வாய்ப்பா அதில் நான் திறமை பற்றி பேச வந்திருக்கேன். திறமை இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பே ஒன்று கிடைக்கும். ஸோ படிக்கிறதையே புரிஞ்சு கொள்றதுக்கு திறமை தான் வேணும். நடுவர் எங்கள் இடத்துல ஒரு கேள்வி.
சொல்லுங்கம்மா.
பைபிள் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க.
தாவீது கதை தெரியுமா?
எங்க அப்பா கூட எனக்கு சின்ன வயசுல சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க அதுல இருந்து?
தாவீதுக்கு திறமை இருந்தனால தான் கோலியாத்தை வெல்றதுக்கு வாய்ப்பே கிடைச்சது. ஸோ திறமை இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட எதுவுமே செய்ய முடியும். உங்ககிட்ட திறமை இருக்கு. நடுவர் எங்கள் இடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன்.
மறுபடியுமா? கேளுங்க கேளுங்க.
திறமை இருக்கிறனால தானே பாஸ்டர் உங்களை இந்த நடுவராக உட்கார வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க.
திறமைக்கே நீங்கள் முடிவு திறமைக்கே சொல்றதுக்கு நான்.
சரிம்மா சரிம்மா. மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு தீர்ப்பு உங்க பக்கம் வெயிட்டா இருந்தா வழங்கிடலாம். சரி, அடுத்து பிரதர் ஜாபி அவர்கள் வாய்ப்பு குறித்து பேசுவார்கள்.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு வந்து வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு காரணம் திறமையா இல்லை வாய்ப்பா? நான் வாய்ப்பு பற்றி பேச போகிறேன். எதிரணியிலிருந்து சொன்னாங்க, தாவீது வந்து திறமையால் தான் கோலியாத்தை வென்றார் என்று. ஆனால் தாவீது மட்டும் சவுலிடம் ஒரு வாய்ப்பு கேட்கலன்னா அவரால் வென்றிருக்க முடியாது.
கை தட்டுங்க. என்ன மாதிரி பாயிண்ட் எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க?
சவுல் மட்டும் அந்த இடத்துல தாவீதுக்கு வாய்ப்பு தரலன்னா தாவீதால் அவரோட திறமையை காட்டியிருக்க முடியாது. நடுவர் அவர்கள், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
நீயுமாப்பா கேளுப்பா.
நீங்கள் உங்களோட திறமையால் நீங்கள் இங்கே வந்து உட்காரல. கிறிஸ்மஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கனால தான் நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க.
அட அட அட, என்ன பாயிண்ட், என்ன பாயிண்ட்.
எல்லாருக்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும். அதை நம்ம வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தான் எல்லாருக்கும் தெரியும்.
Super super super. எல்லாம் நல்லா கைத்தட்டுங்க.
நன்றி.
சரி, நம்ம பிரதர் ரொம்ப சூப்பரா பேசிட்டாரு. அடுத்து சிஸ்டர் லுமி அவங்க வந்து திறமை குறிச்சு மறுபடியும் வாதம் பண்ண வராங்க.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். எதிரணியிலிருந்து வாய்ப்பை பற்றி பேசினாங்க. ஆனால் நான் இப்போ திறமையை பற்றி பேச போகிறேன். நடுவர் அவர்கள், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டுமா?
கேளுமா.
பாட தெரியாத திறமை இல்லாதவனை கூப்பிட்டு 100 பேர் இருக்கிற இடத்துல பாட சொன்னாவும் பாடுவானா?
பாட இல்ல திரும்ப பாட சொன்னா முடியாது.
அப்போ அவனுக்கு திறமை இருந்தாலும் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சாதான் பாட முடியும். அப்போ அந்த வாய்ப்பே வேஸ்ட்டு தானே?
நீயும் ரொம்ப தெளிவா பேசுறமா.
நீங்கள் பைபிள் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கனே.
சிம்சோன் கதை தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேம்மா.
சிம்சோனு 1000 பேரை அடிச்சாரு. அவருக்கு திறமை இருந்தனால தான் அவரால் அழிக்க முடிஞ்சுது.
ஆமாப்பா, திறமை இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாதுதான். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்கட்டா?
மறுபடியுமா கேளுங்க.
உங்ககிட்ட 1000 பேர் வந்தால் உங்களால் அழிக்க முடியுமா?
என்கிட்ட திறமை இருந்தா நானும் அடிச்சிடுவேன், அது ஒரு விஷயமா என்ன?
உங்களால் திறமை இருந்தால் தான் உங்களால் அழிக்க முடியும். ஆனால் திறமை இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கலன்னா உங்களால் அழிக்க முடியுமா?
கேள்விக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேள்விதாம்மா. சரி சரி,
சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
Thank you. அடுத்து பிரதர் யூதா அவர்கள் பேச.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். பாஸ்டர் தந்த தலைப்பு வாய்ப்பு திறமை. அதில் வாய்ப்பை பற்றி பேச வந்திருக்கேன். எனக்கு முன்னாடி பேசினவங்க நல்லா பேசினாங்க. ஃபஸ்ட்டு நடுவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். நீங்கள் பைபிள் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்பா, எல்லாரும் கேக்குறீங்க.
சிம்சோன் கதை தெரியுமா?
தெரியுமே, இப்பதான் சொன்னாங்க சிஸ்டர்.
சிம்சோன் 1000 பேர் அடிச்சிருக்கான், 10,000 பேர் அடிச்சிருக்கான். அது நான் இல்லைன்னு சொல்லல.
சரி, என்ன சொல்ல வரீங்க?
அடுத்த கேள்வி கேட்கட்டுமா?
கேளுப்பா, நீ கேளு.
சிம்சோன் பாவம் செஞ்சானா?
செஞ்சானே.
மனம் திரும்பினானா?
மனம் திரும்பிட்டாரு.
மனம் திரும்பி ஏசப்பா கிட்ட என்ன கேட்டான்?
ஏசப்பா எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாங்க.
சிம்சோன் பாவம் செஞ்சு மனம் திரும்பி ஏசப்பா கிட்ட இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கேட்டதுனால தான் சிம்சோன் அவனுக்கு ஏசப்பா அவனுக்கு வாய்ப்பும் கொடுத்து திறமையாக கொடுத்து அவனை வழி நடத்தினாரு.
இல்ல, பேச சொன்னா என்கிட்ட இருந்தே நீ பதில சொல்லிட்ட பாத்தியா?
மறுபடியும் நம்ம ஏசப்பா கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்கும் போது வாய்ப்போடு சேர்த்து திறமையும் கொடுத்து நம்மளை வழி நடத்துவார். எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்த பாஸ்டர் பாஸ்டருக்கு நன்றி. ஆமென்.
ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பேசுனாங்க. ரெண்டு சைடும் திறமை, வாய்ப்பு. ஆனா நம்ம என்னதான் பார்க்க போனாலும் உலகத்துல 1000 பேருக்கு 1000 திறமை இருக்கலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் மேல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா நம்மளால இந்த உலகத்துல நடமாடுறது, உயிர் வாழ்றது, எந்த ஒரு சின்ன விஷயம் பண்றதும் ரொம்ப கஷ்டம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த கர்த்தருக்கு நன்றி.